21/6/2025 ஆனி மாதம் 7ஆம் நாள் துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். சற்று எச்சரிக்கையுடன் இருங்கள். இன்றைய 12 ராசிகளுக்கான பலன்களை பார்க்கலாம். மேஷம், உயர்வு தரும் சந்தர்ப்பங்கள், தைரியமாக செயல்படுங்கள். லக்கி கலர் சிவப்பு, லக்கி நம்பர் 9, பரிகாரம் சூரியனுக்கு அர்ச்சனை. ரிஷபம், மகிழ்ச்சி தரும் நிகழ்வுகள், புதிய நண்பர்கள் சேரும் நாள். லக்கி கலர் இளநீலம், லக்கி நம்பர் 2, பரிகாரம் கோமாதா பூஜை. மிதுனம், சிந்தனை திறன் உயரும், நல்ல முடிவுகள் பெறுவீர்கள். லக்கி கலர் மஞ்சள், லக்கி நம்பர் 3, பரிகாரம் விநாயகர் வழிபாடு. கடகம், சக மனிதர்களுடன் ஒத்துழைப்பு முக்கியம், வார்த்தையில் கவனம். லக்கி கலர் வெள்ளை, லக்கி நம்பர் 4, பரிகாரம் சந்திர பகவானை வழிபடுங்கள். சிம்மம், வாழ்க்கையில் நம்பிக்கையை உணருவீர்கள், வருமானம் சீராக இருக்கும். Lucky colour orange, lucky number 1, பரிகாரம் விஷ்ணு சகஸ்ரநாமம். கன்னி, சிக்கல்களிலிருந்து விடுபட நேரம், புதிய பயண வாய்ப்பு. லக்கி கலர் நீலம், லக்கி நம்பர் 7, பரிகாரம் தர்மசாஸ்தா வழிபாடு. துலாம், சந்திராஷ்டம நாள், மனதில் அமைதி தேவை, தவறான முடிவுகளை தவிர்க்கவும். லக்கி கலர் பழுப்பு, லக்கி நம்பர் 0, பரிகாரம் துர்க்கையம்மன் வழிபாடு. விருச்சகம், புதிய பொறுப்புகள் ஏற்படும், கடின உழைப்பிற்கு வெற்றி கிடைக்கும். லக்கி கலர் கிரே, லக்கி நம்பர் 6, பரிகாரம் சனீஸ்வரர் வழிபாடு. தனுசு, படிப்பிலும் பணியிலும் முன்னேற்றம், உற்சாகம் உண்டு. Lucky colour green, lucky number 5, பரிகாரம் குரு பிரகஸ்பதி வழிபாடு. மகரம், உங்கள் முயற்சி வெற்றியளிக்கும், குடும்பத்தில் சந்தோஷம். Lucky colour pink, lucky number 11, பரிகாரம் விநாயகர் பூஜை. கும்பம், ஆதாயமான நாள், நெருங்கியவர்களின் உதவி கிடைக்கும். Lucky colour cream colour, lucky number 8, பரிகாரம் ஸ்ரீ சக்கர அர்ச்சனை. மீனம், சமயோசிதமான முடிவுகள் எடுக்க வேண்டும், சிக்கல்களை தாண்டுவீர்கள். லக்கி கலர் காக்கி நிறம், லக்கி நம்பர் 12, பரிகாரம் கண்ணன் பாடல்கள் படிக்கவும். இன்றைய ராசி பலன்கள் உங்களுக்கு பயன்பட்டதா? உங்கள் ராசி எப்படி இருந்தது என்று கீழே கமெண்ட் பண்ணுங்க. தினசரி ராசி பலன்கள், பரிகாரம், கலர், ஏஞ்சல் நம்பர் யாவும் ஒரே வீடியோவில். உங்கள் ஓட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இந்நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.